ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மார்க்கெட்டு போனேன்னா மார்க்கெட்டு போனாக்கில் ஒரு பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் காய்ச்சதில்ல, கடையிலேருந்து தான் வாங்கின பழம். என்ன பெரிய பழம்னு பாருங்கள், பார்த்தீங்களா? சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, முந்திரி பழம்னு சொல்லுவாங்க. முன்னாடி சின்ன வயசுல எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லாம் முந்திரி பழம் நின்னது, இப்போ இல்லை. ஏன்னா ஒரு கருத்த எறும்பு வந்து எல்லாத்தையும் அப்படியே உடச்சி போட்டுட்டு போயிடும். எவ்வளோ பெரிய பழம் பாருங்க, சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹ, எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. எவ்வளோ விலை தெரியுமா? ரெண்டு பழமும் நாற்பது ரூபாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.